மலேசியாவில் வரும் ஜூன் ஏழாம் தேதி ஹஜ் பெருநாள் கொண்டாடப்படுகிறது. மலாய் ஆட்சியாளர்கள் மன்றத்தின் உதவி செயலாளர் டத்து முகமது அஸ்ரால் ஜஸ்மான் அதனை நேற்றிரவு தொலைக்காட்சி வழி அறிவித்தார். நேற்று மாலை பிறை பார்க்கப்பட்ட நிலையில் இந்த தேதி உறுதியாகியுள்ளது. இஸ்லாமிய நாள்காட்டியின் கடைசி மாதமான ஜுல் ஹிஜ்ஜா நாளை வியாழக்கிழமை மே இருபத்தி ஒன்பதாம் தேதி பிறப்பதாகவும் அவர் சொன்னார். ஹஜ் பெருநாள் ஜுல் ஹிஜ்ஜாவின் பத்தாவது நாளில் கொண்டாடப்படுவதாகும்.
டாக்டர் அப்பாராவ் சன்னாசையின் த ரப்பர் எஸ்டேட் பாய், பால்வெட்டியின் மகன், பல்கலைக்கழக விரிவுரையாளரான சுயசரிதை. இவரின் மகள் டாக்டர் நிஷாந்தி அப்பாராவ் கைவண்ணத்தில் உருவான டிவினிட்டி இன் டைவர்சிட்டி, நூற்றி எட்டு இந்து தெய்வங்களின் சுருக்க கதை. தந்தை மகள் படைத்திருக்கும் இந்த சிறப்புமிகு நூல்களை உடனே வாங்கி படியுங்கள்.
ஆசியான் உச்சநிலை மாநாட்டில் பங்கேற்பதற்காக மலேசியா வந்த புருனை சுல்தான் சுல்தான் ஹசனால் போல்கியா நலமுடன் உள்ளார். புருனை நாட்டின் பிரதமர் அலுவலகம் அதனை உறுதிப்படுத்தியது. அவர் சற்று சோர்வடைந்திருப்பதால் மலேசிய மருத்துவ நிபுணர்களின் அறிவுரையின் பேரில் தேசிய இருதய கழகமான ஐஜேஎனில் அனுமதிக்கப்பட்டார். அங்கு சில நாட்கள் தங்கி அவர் ஓய்வெடுப்பார் என அந்த அறிக்கை தெரிவித்தது. சுல்தான் ஹசனால் போல்கியா ஐஜேஎனில் அனுமதிக்கப்பட்டதை முன்னதாக பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமும் உறுதிப்படுத்தினார். களைப்படைந்துள்ளதால் அவர் அங்கு ஓய்வெடுப்பதாக அன்வார் செய்தியாளர்களிடம் கூறினார். நாற்பத்தாறாவது ஆசியான் உச்சநிலை மாநாடு, இரண்டாவது ஆசியான் ஜிசிசி எனப்படும் வளைகுடா ஒத்துழைப்பு மன்றத்தின் மாநாடு, முதலாவது ஆசியான் ஜிசிசி சீனா உச்சநிலை மாநாடுகளில் பங்கேற்பதற்காக மற்ற ஆசியான் தலைவர்களோடு புருனை சுல்தானும் கோலாலம்பூரில் இருக்கிறார். விவசாய நோக்கத்திற்காக கிள்ளான் வட துறைமுகம் வாயிலாக இருபது ட்ரோன்களை கடத்தி கொண்டு வரும் முயற்சி முறியடிக்கப்பட்டுள்ளது. அவற்றின் மதிப்பு ஒன்று புள்ளி ஐந்து ஆறு மில்லியன் ரிங்கிட் ஆகும் என சுங்கத்துறையின் உதவி தலைமை இயக்குநர் ரைசம் சித்தாஃபா எனும் முஸ்தபா கூறினார். ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி இருபது அடி அளவிலான சரக்கு கொள்கலன் அங்கு தடுத்து வைக்கப்பட்ட போது அந்த கடத்தல் முயற்சி அம்பலமானது. ஆசிய நாட்டொன்றிலிருந்து சமையலறை துண்டு என்ற பெயரில் உள்ளூர் சந்தைக்காக இந்த ட்ரோன்கள் கடத்தி கொண்டு வரப்பட்டுள்ளன. ட்ரோன் போன்ற மின்னியல் பொருட்களின் இறக்குமதிக்கு மலேசியாவின் தரநிலை மற்றும் தொழில்துறை ஆராய்ச்சி நிறுவனமான சீரிமின் அனுமதி பெறப்பட வேண்டும் என்பதை ரைசாம் சுட்டிக்காட்டினார்.
இதனிடையே அதே துறைமுகத்தில் மே ஏழாம் தேதி மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் வரி செலுத்தாத இருபத்தோராயிரத்து முன்னூற்று ஐம்பத்தோரு லிட்டர் மதுபானங்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. தளவாட பொருட்கள் என்ற பெயரில் ஏமாற்றி கடத்தி வரப்பட்ட அவற்றின் மதிப்பு இரண்டு புள்ளி எட்டு ஒன்று மில்லியன் ரிங்கிட் ஆகும். மேற்கண்ட இரண்டு சம்பவங்களும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழாம் ஆண்டு சுங்க சட்டத்தின் கீழ் விசாரிக்கப்படுகின்றன.
ஜிஎம் இந்தியன்ஸோடு விஜய் டிவி மீடியா பார்ட்னராக இணைந்து பிரம்மாண்டமாக வழங்கும் Johor International Indian Expo and Viral Food Festival இருபத்தி நான்கு மே தொடக்கம் இரண்டு ஜூன் வரை தாசிக் சென்ட்ரல் ஸ்கூடாய் ஜோஹர் பாருவில் ஹோல்சேல் விலையில் சாரிகள், Punjabi suit, lehenga, wedding collections, kids wear அனைத்தும் உண்டு. ஃபுட் ஃபெஸ்டிவலில் நூறுக்கும் அதிகமான உணவுகள், panipuri, kunafa, cheese nachos, Indian, western, Arabic என கலக்கலான உணவுகள். சாப்பிட ஒரு நாள் போதாது, திரண்டு வாருங்கள்.
பினாங்கு இந்து அறப்பணி வாரியம் முதன்முறையாக கல்வி திருவிழா எனும் நிகழ்ச்சியை நடத்துகிறது. வரும் ஜூன் ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காம்ப்ளெக்ஸ் மஷராக்கட் பெஞ்சாயாங் வளாகத்தில் காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை இது நடைபெறுகிறது. அனைத்து மலேசியர்களும் இதில் பங்கேற்கலாம். நுழைவு இலவசம். எஸ்பிஎம், எஸ்டிபிஎம் முடித்த இந்திய மாணவர்களுக்கு மேற்கல்வி மற்றும் தொழில்திறன் பயிற்சி குறித்த தகவல்களை வழங்கி உதவுவதே இந்த நிகழ்ச்சியின் நோக்கம். எய்ம்ஸ் பல்கலைக்கழகம், எம்எஸ்யூ, சைபர் ஜெயா பல்கலைக்கழகம், செகி கல்லூரி, யூனிதார், சிப்ராங் பிராய் பாலிடெக்னிக் கல்லூரி, சமூக கல்லூரி உள்ளிட்டவை என இந்த கல்வி திருவிழாவில் பத்தொன்பது உயர்கல்வி கூடங்கள் பங்கேற்கின்றன. மேற்கண்ட உயர்கல்வி கூடங்களின் தகவல் கூடாரங்களில் மேற்கல்விக்கான பதிவுகள், கல்வி உபகாரச் சம்பளம், கல்வி ஆலோசனை மற்றும் வழிகாட்டி சேவைகளை மாணவர்களும் பெற்றோர்களும் பெற்றுக்கொள்ளலாம். அதே நாளில் சிறப்பு அம்சமாக ஈராயிரத்தி இருபத்தி நான்கு எஸ்பிஎம் தேர்வில் ஏழு ஏ மற்றும் அதற்கு மேல் பெற்ற நூற்று அறுபத்தி ஏழு இந்திய மாணவர்களுக்கு சிறந்த மாணவர் விருதும் வழங்கப்பட உள்ளது. பினாங்கு முதலமைச்சர் சௌ கொன் யோ நேரில் பங்கேற்று விருதுகளை எடுத்து வழங்குகிறார். எனவே நம் மாணவர்களின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு அனைவரும் இதில் திரளாக பங்கேற்று பயனடையுமாறு பினாங்கு இந்து அறப்பணி வாரியம் கேட்டுக்கொள்கிறது.
பிரம்மாண்ட அரங்கம், பத்து ஃபெஸ்டிவல்ஸ், நூறுக்கும் அதிகமான நட்சத்திர கலைஞர்கள், ஆயிரக்கணக்கான போட்டியாளர்கள், லட்சக்கணக்கான பார்வையாளர்கள், மில்லியன் கணக்கான சாய்ஸஸ். இவை அனைத்தும் நாட்டின் தலை சிறந்த மற்றும் புகழ்பெற்ற இந்திய எக்ஸிபிஷன் ஏற்பாட்டாளரான Colours of India Vijay T V media பார்ட்னராக இணைந்து வழங்கும் பிரம்மாண்டத்தின் உச்சக்கட்டம் பியாண்ட் இன்டர்நேஷனல் இந்தியன் எக்ஸ்போ நான்கிலிருந்து எட்டு ஜூன் வரை K S L Esplanade Mall, Bandar Bestari, கிளாங்கில். இதுவரை இல்லாத பிக் சேல், பிக் டிஸ்கவுண்ட்.
மேருராயா இடுகாட்டுக்கு அருகே ஈப்போ நோக்கிச் செல்லும் சாலையில் இரண்டு கார்கள் மோதிக்கொண்ட விபத்தில் நால்வர் காயமடைந்தனர். அதில் ஒரு கார் தீப்பற்றி கொண்டது. நேற்றிரவு ஏழு மணிக்கு மேல் ஹோண்டா சிவிக் மற்றும் பி எம் டபிள்யூ கார்கள் மோதிக்கொண்டதில் அந்த ஹோண்டா காரின் முன்பக்க இயந்திரம் தீப்பிடித்து முப்பது விழுக்காடு சேதமடைந்தது. அதிலிருந்த மூவரும் பி எம் டபிள்யூ காரில் பயணம் செய்த இருவரும் தீயணைப்பு மீட்புத்துறை வருவதற்குள் பொதுமக்களால் காப்பாற்றப்பட்டனர். ஹோண்டா சிவிக் ஓட்டுநருக்கு கால் முறிந்த வேளை பின்னால் அமர்ந்திருந்த பயணிக்கு முகத்தில் காயம் ஏற்பட்டது. முன்னிருக்கை பயணிக்கு காயம் ஏதும் இல்லை. பி எம் டபிள்யூ காரிலிருந்த இருவருக்கும் நெஞ்சு பகுதியில் வலி ஏற்பட்டது. காயமுற்ற நால்வரும் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
கோலாலம்பூர் Kuchai Lama மற்றும் பண்டார் ஸ்ரீ பெட்டாலிங்கில் சிகை அலங்கார கடை என்ற போர்வையில் விபச்சாரம் நடத்தி வந்த இரண்டு கடைகளின் குட்டு அம்பலமானது. இரண்டு வாரங்களாக உளவு பார்த்த பிறகு நேற்று முன்தினம் மாலை ஆறு மணிக்கு புத்ராஜெயா குடிநுழைவுத் துறையைச் சேர்ந்த முப்பத்தெட்டு அதிகாரிகள் அங்கு சோதனைக்கு சென்றனர். அப்போது வெளிநாட்டு பெண்களான விலைமாதர்கள் உள்ளூர் மற்றும் வெளியூர் வாடிக்கையாளர்களை கவனித்துக் கொண்டிருந்தனர். இந்நிலையில் வியட்நாம், இந்தோனேசியா, வங்காளதேசம், லாவோஸ் ஆகிய நாடுகளைச் சேர்ந்த மூன்று ஆண்களும் நாற்பத்தைந்து பெண்களும் பல்வேறு குற்றங்களுக்காக கைது செய்யப்பட்டனர். போலீசின் கண்களில் படாமல் அவர்களை பாதுகாத்து வந்ததாக நம்பப்படும் மூன்று உள்ளூர் ஆடவர்களும் கைதாகினர். வீசாட் செயலி வாயிலாக விலைமாதர் சேவைக்கு வாடிக்கையாளர்கள் முன்பதிவு செய்யலாம். ஒருவருக்கு நூற்று ஐம்பது முதல் இருநூற்று ஐம்பது ரிங்கிட் வரையில் கட்டணம் விதிக்கப்படுகிறது. ஒரு நாளைக்கு ஆயிரத்து ஐநூறு ரிங்கிட் வரையில் லாபம் கொட்டுவதும் விசாரணையில் தெரிய வந்ததாக குடிநுழைவுத்துறையின் தலைமை இயக்குநர் டத்து ஜக்காரியா ஷாபான் கூறினார். மேற்கொண்டு விசாரிக்க ஏதுவாக கைதான அனைவரும் புக்கிட் ஜாலில் குடிநுழைவு தடுப்பு முகாமுக்கு அனுப்பப்பட்டனர்.